அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி, புழுங்கரிசி, ராகியை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற போட வேண்டியது எல்லாத்தையுமே ஊற போட்டு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசியை போட்டோம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் புழுங்கரிசி சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே சைஸ் டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து ராகி சேர்த்துக்கலாம், கேழ்வரகு. இப்போ இதோட கூடவே நம்ம அரை டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு சேர்க்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயத்தையும் ஆட் பண்ணிடலாம். நான் முழு உளுத்தம்பருப்பு தான் சேர்த்துருக்கேன், வெள்ளை உளுத்தம்பருப்பு. உங்கள்கிட்ட வெள்ளை உளுத்தம்பருப்புக்கு பதிலாக கருப்பு உளுத்தம்பருப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுவும் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் ராகி, அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதுதான் ரேஷியோ. எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டாச்சு. ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், அரிசி ராகி எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு போட்டுட்டு இந்த ஊறின தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கிரைண்டர் இருந்ததுன்னா நீங்கள் கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். நான் மிக்சிங்கிறதுனால ரெண்டு பேட்சஸாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உப்பு போடாமல் தான் அரைக்க போகிறேன். அப்புறமா தான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். மாவை அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மிக்சி ஜாரில் ஊறின தண்ணியவே சேர்த்து ரெண்டு பேட்சஸாக மாவை அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கையை வச்சு இந்த மாதிரி அடிச்சு அடித்து கலந்துக்கோங்க. மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். உப்பும் வந்து எல்லாத்தோட சேர்ந்து பைண்டாகி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். கலந்தாச்சு, மூடி வச்சிடலாம். மாவு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் புளிக்கணும். அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த டிஃபனுக்கு கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட்டானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகாயும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். உளுத்தம்பருப்பு வந்து செவக்க வறுபடணும். மிளகாயும் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே செவந்து வர ஸ்டேஜில் கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நான் இன்றைக்கி ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இதில் வெங்காயம் சேர்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம்.
வெங்காயம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வதங்கணும். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு ஒரு வெங்காயம், அது வரைக்கும் மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ். கண்டிப்பாக எல்லாருமே இந்த டிஃபனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுத்து இதில் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு குடமிளகா அதையும் கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க போகிறோம். தக்காளி குடமிளகா எல்லாமே வதங்கி வரணும். குடமிளகாலே கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்துட்டு வரமிளகா பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம், நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மிதமான சூட்லேயே ரெண்டும் சேர்ந்து வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, குடமிளகா அதோட அந்த உளுத்தம்பருப்பு வாசனையும் இருக்கிறனால அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிடுத்து பாருங்கள். தக்காளி குடமிளகா எல்லாமே எவ்வளோ அருமையாக வதங்கி வந்திருக்கு அப்படின்னு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருவோம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்குனது எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மூணையும் தாளித்து போட்டிருக்கோம். அதோடு சேர்த்து கலந்தால் நம்மளோட சுவையான குடமிளகா சட்னி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. இந்த டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அரைச்ச மாவு மேலே வந்து அப்படியே லேசாக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். கரண்டியை வச்சு எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. சேர்த்துட்டு அப்படியே அடி ஓட்ட கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து சரியாக தான் இருக்குது. திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட்டானதும் தோசை மாவை அப்படியே சுற்றி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். மாவு எடுத்து மெல்லிசாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து இதை ஊத்தாப்பம் மாதிரியும் பண்ணலாம், ரெண்டுமே சூப்பராக தான் வரும். மெல்லிசாக எப்படி தோசை பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு மெல்லிசாக விடணுமோ விட்டுட்டு சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து ரெடியாகட்டும். ராகியெல்லாம் போட்டு அரைச்சனால அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெந்து ரெடியாகணும். ஒரு சைடு ரெடியாகிடுத்து அப்படியே மெதுவாக நீங்கள் எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். இதே ரேஷியோவில் இதே பக்குவத்திலே மாவு அரைச்சி கரெக்டான நேரம் ஊற வச்சு புளிக்க வச்சு பண்ணிங்கன்னா மொறு மொறுன்னு அவ்வளோ கிறிஸ்பியான தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். எல்லாரும் அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இன்னொரு தோசையை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுவும் எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு அப்படின்னு அதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த தோசைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த குடமிளகா சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ராகி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்கோட ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.